எல்லா இடத்துலையுமே சாதாரணமாக கிடைக்கக்கூடியதாங்க இந்த சிக்கன் கால். இந்த சிக்கன் காலுக்கு அதிக விலையும் இருக்காது. இப்போ நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த பிளேட்டில் நிறையவே சிக்கன் கால்கள் இருக்குது. இந்த சிக்கன் கால்களோட விலை பார்த்திங்கன்னா வெறும் 10 ரூபா தாங்க. வெறும் 10 ரூபாய்க்கு தானே கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு நாம் இதை அப்படியே அவாய்ட் பண்ணவும் முடியாது. இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசு. முக்கியமாக சிக்கனில் சதைகள் இருக்கக்கூடிய சத்துக்களை போலவே அதோட கால்கள்லையும் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இந்த கால்களை நம்ம இந்த முறையில் பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அடிக்கடி காய்ச்சல், இருமல், சளி, மூக்கடைப்பு இந்த மாதிரி பிரச்சனைகளும் வராமல் இருக்குங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வாரத்தில் 2 முறையாவது இதை செஞ்சு கொடுக்கணும். அவங்களும் விரும்பி அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். சிக்கன் கால்களை வாங்கிட்டு வந்த உடனேயே அடுப்பை பற்ற வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு காலாக சூடு பண்ணி எடுத்துட்டு அது நல்லா தீஞ்சு போனதுக்கப்புறமா அதுக்கு வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் ஒரு துணி வச்சோ அல்லது வெறும் கையிலையோ இழுத்தா கூட அப்படியே உறிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய நகத்தையெல்லாம் இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சோ அல்லது கத்தி வச்சோ கட் பண்ணி தூர போட்டுடணும். அது நமக்கு தேவையில்லாத பகுதி. வெளியில் இருக்கக்கூடிய உறிஞ்சு வரக்கூடிய பகுதியையும் அதோட நகத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த காலை நம்ம அப்படியே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். நிறைய சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா மழை ஆரம்பித்த உடனேயே இருமல், மூக்குச்சளி இந்த மாதிரி பெரிய பெரிய தொல்லைகளால் அவதிப்படுவாங்க. எவ்வளவுதான் நம்ம மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுத்தாலும் அது தீரவே தீராது. ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் கூட இழுத்துட்டே இருக்கும். ஆனால் இது மட்டும் ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அப்படியே நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சின்னதாக ஒரு பட்டை, சின்னதாக ஒரு லவங்கம், ஒரு ஸ்பூனுக்கோ அல்லது அரை ஸ்பூனுக்கோ மிளகு சேர்த்துக்கலாங்க. உரித்த பூண்டோ அல்லது உரிக்காத பூண்டோ 4-5 பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி உரிக்காத பூண்டு தான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இதுக்கு அதிகப்படியாக நம்ம சேர்த்துக்கக்கூடாது. ஒரு வெங்காயத்தில் பாதி வெங்காயம் மட்டும் கட் பண்ணி இதில் போட்டுக்கிறேன். இதுவே நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 10 வெங்காயம் கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம சின்ன பீஸ் இஞ்சி ஒன்று போட்டுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குக்கர் ஒன்று வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது அந்த மசாலாவை அப்படியே இதில் போட்டுக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக தான் இதுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை அப்படியே இதில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ கரண்டி வச்சு ஒரு முறை கிளறி விட்டுக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷத்துக்காவது மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது இதில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை எல்லாமே அப்படியே போயிடுங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாம். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள சொல்லவே தேவையில்லை, அப்படியே அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நாம் சேர்த்துருக்கக்கூடிய மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கால்களையும் இதில் சேர்த்துக்கலாம். கால்களை வெளிப்புறம் நல்லா உரிச்சு எடுத்ததுக்கப்புறமா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா தான் இதில் சேர்த்துக்கணும். இப்போ எல்லா காலையும் இதில் போட்டதுக்கப்புறமா ஒரு முறை இதுலேயே நம்ம கிளறி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலாவோடு சேர்ந்து இது நல்லா சூடாகி வரணும். இந்த டைமில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலாவோடு இதை சேர்ந்து வேகும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போது நான் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லாவே கிளறி விட்டுட்டேன். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா குழம்பு மசாலா தூளில் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலாவில் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம அரைக்கும்போது மிளகு போட்டு அரைச்சிருந்தோம். இப்போ நம்ம மறுபடியும் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துருக்கிறீங்க அப்படின்னா கடைசியாக சேர்த்துருக்கக்கூடிய அந்த மிளகுத்தூளை சேர்க்குறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கிறேன். இப்போது 2 தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம கடைசியாக தக்காளி போடுறதால பச்சை வாசனை எதுவுமே வராது. ஏன்னா இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு வேக வைக்க போகிறோம். இப்போ நல்லாவே கொதி வர ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். இதை நம்ம க்ளோஸ் பண்ணாமல் ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஓப்பன்லேயே வச்சு வேக வைக்கணும். இது நல்லா கொதி வரணும். நல்ல கொதி வந்து ஒரு 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி விசில் போடுங்க. நிறைய விசிலெல்லாம் தேவைப்படாது. 2 விசில் போட்டு வந்தாவே இந்த கால் நல்லா வெந்துடும். ரொம்ப டேஸ்டியான ஒரு சூப்பு கூட. குழந்தைங்களுக்கு நான் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா தான் இதை செஞ்சு வச்சுருந்தேன். ஒரு 4 o'clock ஆகும் நான் செய்யும்போது. வந்த உடனே கொடுத்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததம்மா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு இருந்த சளி தொல்லையும் போயிடுச்சு. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையோ அல்லது 2 முறையோ கோழியோட கால் வாங்கி இந்த மாதிரி சூப்பு போட்டு கொடுங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.